அவ்வளவு உங்களுக்கு என்ன திமுக மேல உங்களுக்கு அவ்வளவு ஒரு இது? திமுகவை புகழ்ந்து பேசுறதும், முதலமைச்சர் தூக்கி தலைமையில வைக்கிறதும், கலைஞர் பேனை தூக்கி தோல் மேல வச்சா எங்களுக்கு பணியில கொடுக்க மாட்டீங்க, பார்த்து சொல்றேன்னு சொல்லுவீங்க, தகவலை கொடுத்துக்கிறீங்க, நாங்க மேலிடத்துல சொல்றோம்னு சொல்லுவீங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு ஒரு ஓட்டு கிடையாது. இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆளும் ஒரு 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 ஒருத்தர்கிட்ட ஆயிரம் ஓட்டு இருக்கு. மொத்தமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவுடைய ஓட்டு. நானும் பார்த்து நிற்கிறேன். சேர்மன் என்னடானா, சேர்மனுக்கு ஏன் இப்படி பண்றது ஒண்ணு புரியல. ரொம்ப தங்கமான மனுஷன், யாரு போனாலும் அன்பா பேசக்கூடியவர், யாரு போனாலும் மரியாதை கொடுத்து பேசுவாரு. சார் போட்டோ எடுத்துக்கணும்னா முதல்ல அவர் ஆயிரம் கோவத்துல இருந்தா அவங்க போட்டோ கேட்ட எடுப்பாரு. அப்போ யாருக்கு அவர் கட்டுப்பட்டுக்கிறாரு? திமுக அரசு நம்மளுடைய அரசு சொல்லிச்சா? நம்மளுடைய விடியல் அரசு சொல்லிச்சா? என்ன வந்து விடிய அரசு சொன்னா அவங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கு, என்ன வந்து விடிய வாழ்க வாழ்க தலைவர் கலைஞர் வாழ்க சொன்னா அவங்களுக்கு பணி நிரந்தரம் வழங்காத சொல்லிச்சா? அப்ப யாருக்கு பின்னாடி உங்களுக்கு பின்னாடி சதி செய்யறாங்க? இப்போ போர்டு ஆபீஸ்ல கலைஞர் போல போஸ்டர் ஒட்டி Gangman ஓட்டிட்டாங்க. எனக்கு வேற ரொம்ப உடம்பு அதிகமா வலி எடுத்துக்கிச்சு, நிக்க முடியல, கொஞ்சம் உட்காந்துக்கிட்டா.